அதீத புத்திசாலியாக இருப்பவர்கள் தங்கள் வாழ்விலும் பண்பிலும் சில தனித்துவமான குணங்களை கொண்டுள்ளனர். இந்த பண்புகள் மற்றவர்களிடமிருந்து அவர்களை வேறுபடுத்தி வாழ்க்கை பயணத்தை அர்த்தமுள்ளதாக்குகிறது. அப்படிப்பட்ட 8 மிக முக்கியமான குணங்களை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது வெறும் பதிவு மட்டுமல்ல, உங்களுடைய சிந்தனையை தூண்டி உங்களுடைய வாழ்வை மேம்படுத்தக்கூடிய பல ஆழமான கருத்துக்களை கொண்டது. சரி, புத்திசாலிக்கே உரிய குணங்கள் என்னன்னு பார்க்கலாம். முதல் குணம் தீராத ஆர்வம். புத்திசாலிகளிடம் நாம் காணும் முதல் குணம் அவர்களின் தீராத ஆர்வம். ஒரு குழந்தை எப்படி சுற்றியுள்ள உலகத்தை பற்றி தெரிந்து கொள்ள துடிக்கிறதோ அதே போன்று ஆர்வம் இவர்களிடம் வாழ்நாள் முழுவதும் இருக்கும். புது புது விஷயங்களை தேடி தேடி கற்றுக்கொள்வதில் அவர்களின் ஆர்வம் பிரமிக்க வைப்பதாக இருக்கும். ஒரு விஷயத்தை பற்றி மேலோட்டமாக தெரிந்து கொள்வதோடு அவர்கள் நின்றுவிட மாட்டார்கள். ஏன், எப்படி, எதற்காக போன்ற கேள்விகள் கேட்டு தன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களை முழுமையாக தெரிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் அதீத ஆர்வம் காட்டுவார்கள். ஒரு இயந்திரத்தின் செயல்பாடு, ஒரு சமூக பிரச்சனைக்கான காரணம் எதுவாக இருந்தாலும் அதில் ஆணி வேரை காண முற்படுவார்கள். இந்த ஆர்வம்தான் தொடர்ந்து அவர்களை கற்கவும் புதிய விஷயங்களை கண்டறியவும் சிக்கல்களுக்கான தீர்வுகளை கண்டறியவும் தூண்டுகிறது. இது அவர்களை ஒருபோதும் சலிப்படைய விடாது. எப்போதும் புதிய அறிவை தேட வைத்து சிந்திக்கும் சக்கரத்தை சுழல வைக்கும். கலாம் ஐயா அவர்களின் தத்துவம்: கனவு காணுங்கள். கனவுகள் எண்ணங்கள் ஆகும், எண்ணங்கள் சிந்தனையாகும். புதிய விஷயங்களை கண்டறியும் ஆர்வம் இல்லாதவர்கள் பெரிய கனவுகளை காண முடியாது. நீங்கள் கடைசியாக ஒரு விஷயத்தை பற்றி ஏன் என்று கேட்டது எதற்காக சிந்தித்து பாருங்க. இரண்டாவது, சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ளுதல். உலகில் மாறாத ஒரே விஷயம் மாற்றம் என்பது மட்டுமே. இது அனைவரும் அறிந்ததே. ஆனால் அந்த மாற்றங்களை எவ்வாறு எதிர்கொள்கிறோம் என்பதில்தான் நாம் புத்திசாலித்தனம் வெளிப்படுகிறது. புத்திசாலிகள் எந்த விதமான சூழலுக்கும் தன்னை பொருந்துமாறு மாற்றிக்கொண்டு வளைந்து கொடுக்கும் தன்மை உடையவராய் இருப்பது மற்றொரு சிறப்பு. எதிர்பாராத சவால்களோ புதிய சூழ்நிலைகளோ எழும்போது அவர்கள் பதற்றப்பட மாட்டார்கள். மாறாக அவற்றை வளர்ச்சிக்கான சந்தர்ப்பங்களாய் ஏற்று அதற்கேற்ப தங்கள் திட்டங்களையும் அணுகுமுறைகளையும் மாற்றி அமைத்து செயல்பட ஆரம்பிப்பர். புதிய வழக்க வழக்கங்களையோ சிந்தனை முறைகளையோ கெட்டியாக பிடித்து கொண்டிருக்க மாட்டார்கள். ஒரு புதிய தொழில்நுட்பம் வரும்போது அதை எதிர்க்காமல் கற்றுக்கொண்டு தங்கள் முன்னேற்றத்திற்கு எப்படி பயன்படுத்தலாம் என்று யோசிப்பார்கள். இந்த வளைந்து கொடுக்கும் தன்மை அவர்களை காலத்திற்கு ஏற்ப முன்னேறவும் எந்த சூழ்நிலைகளிலும் சிறந்து விளங்கவும் உதவுகிறது. கலாம் ஐயா அவர்களின் வாழ்க்கை தத்துவம்: நாம் அனைவரும் ஒரே மாதிரியான திறமையை கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நம் அனைவரும் திறமைகளை வளர்த்து கொள்வதற்கு சமமான வாய்ப்பு இருக்கிறது. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு மற்றவர்களுக்கு ஏற்ப நம்மை நாமே தயார் செய்து கொள்வது மிக அவசியம். மூன்றாவது குணம் திறந்த மனதுடையவராய் இருப்பது. எனக்கு எல்லாமே தெரியும் என்று சொல்பவன் உண்மையான புத்திசாலி அல்ல.
புத்திசாலிகள் திறந்த மனதுடையவர்கள். ஒரு பிரச்சனையை வெவ்வேறு கோணங்களில் அணுகவும் தேவைப்படும் போது தன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்ளவும் தயாராக இருக்கும் திறந்த மனதுடையவராய் அவர்கள் இருப்பர். தங்கள் கருத்துக்களுக்கு முரணான வாதங்களை கூட பொறுமையாக கேட்டு அதிலுள்ள நியாயங்களை ஆராய்வார்கள். புதிய யோசனைகள், மாற்று கருத்துக்கள், விமர்சனங்கள் என எதையும் ஒதுக்கி தள்ள மாட்டார்கள். ஒரு குறுகிய விவாதத்தில் தங்கள் கருத்தை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளாத போது அதற்கான காரணங்களை புரிந்து கொண்டு தங்கள் எதிர்பார்ப்பை மறுபரிசீலனை செய்ய தயங்க மாட்டார்கள். இந்த திறந்த மனது அவர்களை பலதரப்பட்ட மக்களுடன் பழகவும் உலகத்தை பற்றி ஒரு புரிதலும் ஏற்பட உதவுகிறது. கலாம் ஐயா அவர்களின் தத்துவம்: கற்றுக்கொள்வதற்கு ஒரு முடிவே இல்லை. திறந்த மனதுடன் கற்றுக்கொள்ள தயாராக இருப்பவர்களிடம் மட்டுமே இந்த வரம்பற்ற அறிவை தேட முடியும். ஒரு புதிய யோசனையை கேட்க மனம் இல்லாதவன் ஒரு புதிய பாடத்தை கற்க முடியாது. உங்களுக்கு எதிரான ஒரு கருத்தை நீங்கள் எப்படி எதிர்கொள்வீர்கள்? அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை உங்களுக்கு இருக்கிறதா? நாலாவது குணம், உணர்ச்சிகளை கட்டுப்பாட்டில் வைத்திருத்தல். புத்திசாலித்தனம் என்பது வெறும் அறிவு கூர்மை மட்டுமல்ல, உணர்ச்சி நுண்ணறிவும் முக்கிய பங்கு வகிக்கிறது. புத்திசாலிகள் தங்கள் உணர்வுகளை சிறந்த முறையில் கையாள்வதில் வல்லவர்கள். கோபம், வருத்தம், மகிழ்ச்சி போன்ற உணர்வுகளை எவ்வாறு சரியான நேரத்தில் சரியான அளவில் வெளிப்படுத்த வேண்டும் என்பதை அவர்கள் அறிந்திருப்பார்கள். இது அவர்களை ஒருபோதும் உணர்ச்சிகளுக்கு அடிமையாக விடாது. உதாரணமாக, ஒரு மோதல் ஏற்படும் சூழ்நிலையில் அவர்கள் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக பேசி பிரச்சனையை தீர்க்க முயற்சிப்பார்கள். மேலும் பரிதாபத்திற்குரியவர்களிடம் பச்சாதாபம் காட்டி அவர்களுடன் நல்லுறவை வளர்த்துக் கொள்வர். மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப நடந்து கொள்வதன் மூலம் அவர்கள் வலுவான உறவு முறைகளை கட்டி எழுப்புவார்கள். கலாம் ஐயா அவர்களின் தத்துவம்: ஒரு நல்ல புத்தகம் 100 நண்பர்களுக்கு சமம். ஒரு நல்ல நண்பன் 100 நூலகங்களுக்கு சமம். நல்லறிவுகளை வளர்த்துக்கொள்ள உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது அவசியம். உங்கள் கோபத்தை நீங்கள் எப்படி கையாள்வீர்கள்? பிறர் உணர்வுகளை நீங்கள் எப்படி புரிந்து கொள்வீர்கள்? ஐந்தாவது குணம், தன்னை அறியும் குணம். புத்திசாலிகள் தங்களை நன்கு அறிந்தவர்கள். தங்கள் பலம், பலவீனம், எண்ண ஓட்டம், ஏன் தங்கள் உணர்வுகளை கூட நன்கு புரிந்து கொண்டவராக இருப்பர். ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் தாங்கள் எப்படி செயல்படுவோம் என்பதை அவர்கள் முன்பே உணர்வார்கள். தங்கள் திறமைகளை எங்கே பயன்படுத்த வேண்டும், எங்கே தங்களுக்கு கூடுதல் பயிற்சி தேவை என்பதை பற்றி தெளிவாக புரிதல் அவர்களுக்கு இருக்கும். அவர்களின் தொடர் வளர்ச்சிக்கு சிறந்த முறையில் உதவி புரியும் தாங்கள் இந்த தவறுகளில் இருந்து கற்றுக்கொண்டு மீண்டும் அதே தவறை செய்யாமல் ஏற்க முயற்சிப்பர். இது வெறும் சுய பரிசோதனை மட்டுமல்ல, தங்கள் வளர்ச்சி பாதையில் தேவையான மாற்றங்களை செய்ய தேவையான தைரியமும் கூடவே வரும். கலாம் ஐயா அவர்களின் தத்துவம்: வெற்றி பெற வேண்டும் என்ற உங்களது சந்தர்ப்பம் உறுதியாக இருந்தால் தோல்வி உங்களை ஒருபோதும் வெல்ல முடியாது. இந்த உறுதிப்பாடு தன்மை ஆழமான அறிவில் இருந்து வருகிறது. உங்கள் பலம் மற்றும் பலவீனங்கள் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? உங்கள் தொடர் வளர்ச்சிக்கு இந்த சுய அறிவு எவ்வளவு முக்கியம் என்று கருதுகிறீர்கள்? ஆறாவது குணம், பிரச்சனைகளை சுலபமாக தீர்க்கும் திறன். உலகில் பிரச்சனை இல்லாத மனிதர்கள் இல்லை. ஆனால் புத்திசாலிகள் பிரச்சனைகளை கண்டு அஞ்சுவதில்லை. மாறாக அதை ஒரு சவால்களாகவே அணுகுவார்கள். புத்திசாலிகள் எந்த ஒரு பிரச்சனை ஆயினும் அதன் தீவிரத்தை ஊடுருவி ஆராய்ந்து அதற்கு ஏற்ப தீர்வு காண்பதில் திறமை உள்ளவர்களாக இருப்பர். அவர்கள் பிரச்சனையின் ஆணிவேரை கண்டறிந்து அது தீர அனைத்து சாத்தியங்களையும் பட்டியலிடுவார்கள். ஒவ்வொரு தீர்வின் சாதக பாதகங்களை ஆராய்ந்து மிகவும் பயனுள்ள மற்றும் நடைமுறைக்கு தேவையான ஒன்றை தேர்ந்தெடுத்து செயல்படுவார்கள். ஒரு சிக்கலான சூழ்நிலையில் பதற்றப்படாமல் நிதானமாக சிந்தித்து ஒரு தெளிவான பாதைக்கு வழிவகுப்பார்கள். கலாம் ஐயா அவர்களின் தத்துவம்: ஒரு நல்ல திட்டம் உழைப்பால் உருவானால் அது வெற்றியை அடையும். பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு திட்டத்தை உருவாக்குவதற்கும் அதை செயல்படுத்துவதற்கும் இந்த திறன் அத்தியாவசியம். உங்கள் வாழ்வில் நீங்கள் சந்தித்த ஒரு பெரிய பிரச்சனையை எப்படி தீர்த்தீர்கள்? உங்கள் அணுகுமுறை என்னவாக இருந்தது? ஏழாவது குணம் நகைச்சுவை உணர்வு. ஆச்சரியமாக இருக்கலாம், ஆனால் புத்திசாலிகளிடம் ஒரு சிறப்பான நகைச்சுவை உணர்வு இருக்கும். புத்திசாலிகளிடம் உள்ள நகைச்சுவை உணர்வானது எந்த விதமான சிக்கல்களையும் இடையூறுகளையும் நேரடியாக அணுகுவதை தவிர்த்து மாற்று வழியில் சிந்திக்கவும் தகுந்த தீர்வை விரைவில் கண்டறியவும் உதவுகிறது. சிக்கலான சூழ்நிலைகளில் கூட நகைச்சுவை உணர்வோடு சிந்தித்து தீர்வை கண்டறிவார்கள். தங்கள் மீதே கிண்டல் செய்து கொள்ளும் தன்மை கூட அவர்களிடம் உண்டு. இது வெறும் கேலி செய்வது மட்டுமல்ல, மாறாக வாழ்க்கையை ஒரு குறிப்பிட்ட கண்ணோட்டத்தில் பார்த்து அதில் உள்ள முரண்பாடுகளை புரிந்து கொண்டு அதை ரசிக்கும்படி மாற்றி அமைப்பதாகும். கலாம் ஐயா அவர்களின் தத்துவம் கனவுகள் படைப்பாற்றல் மிக்க சிந்தனையும் சிக்கல்களை புதிய கோணத்தில் அணுகும் திறனையும் அளிக்கின்றது. நகைச்சுவை உணர்வு ஒரு சிறந்த படைப்பாற்றலை ஊக்குவிக்க ஒரு வழி. நகைச்சுவை உணர்வு ஒருவரின் புத்திசாலித்தனத்திற்கு எப்படி உதவுகிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? எட்டாவது, நடுநிலையான பகுப்பாய்வு. இதுவரை நாம் பார்த்த அனைத்து குணங்களுக்கும் இது ஒரு அடித்தளமாக அமைவது இந்த குணம். அபாரமான புத்தி கூர்மை உள்ளவர்கள் சூழ்நிலைகளை பகுத்தறிய தெரிந்து சமூக ரீதியாக மதிப்பீடு செய்து ஒரே ஓர வஞ்சனை இல்லாமல் முடிவுகளை எடுப்பார்கள். ஒருபோதும் உணர்ச்சிகளுக்கு அடிமையாகிவிட மாட்டார்கள். தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள், சமூக அழுத்தங்கள் இவை ஒருபோதும் அவர்களின் முடிவுகளை பாதிப்பதில்லை. ஒரு சிக்கலான தகவலை பெறும்போது அதன் மூல காரணத்தை பற்றி ஆராய்ந்து அதில் உள்ள குறைபாடுகளை கண்டறிந்து அதன் உண்மைத்தன்மையை நடுநிலையாக மதிப்பிடுவார்கள். இந்த திறன் தான் அவர்களை தவறான முடிவுகள் எடுப்பதிலிருந்து பாதுகாக்கிறது. இது நிதித்துறை, அறிவியல், ஆராய்ச்சி போன்ற துறைகளில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. கலாம் ஐயா அவர்களின் தத்துவம்: நீங்கள் சூரியனை போல் பிரகாசிக்க விரும்பினால் முதலில் சூரியனை போல் எரிய வேண்டும். இந்த கடும் உழைப்பு கடினமான உண்மைகளை எதிர்கொள்ளும் திறமையை தரும். உணர்ச்சி வசப்படாமல் உண்மையை ஏற்றுக்கொள்வது கடின உழைப்பின் ஒரு பகுதி. நீங்கள் ஒரு முடிவை எடுக்கும் போது உங்கள் உணர்ச்சிகளால் பாதிக்கப்படாமல் பக்க சார்பின்றி சிந்திக்கிறீர்களா? இறுதியாக இந்த 8 பண்புகளில் இந்த 8 குணங்களும் புத்திசாலிகளிடம் மட்டும் காணக்கூடிய முக்கியமான குணங்களாகும். டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்களின் தத்துவங்கள் போலவே இந்த பண்புகளும் நம்மை தனிப்பட்ட மற்றும் சமூக அளவில் மேம்படுத்திக் கொள்ள உதவுகின்றன. இந்த குணங்களை வளர்த்துக் கொள்வதன் மூலம் எந்த ஒரு தனி மனிதனும் தங்கள் அறிவாற்றலை மேம்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் சிறப்பான வெற்றியை அடைய முடியும். புத்திசாலித்தனம் என்பது இறுதியான இலக்கு அல்ல, இது ஒரு வளர்ச்சி பயணம். இந்த குணங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த 7 குணங்களில் மிக முக்கியமானது எதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்கள் எண்ணங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த 7 குணங்களை நீங்களும் வளர்த்து வாழ்வில் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.